Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு தாறுமாறான ஒரு அப்டேட்டோட வந்திருக்கங்க. ஸோ நம்ம நேற்று காலையிலே வந்து லோகேஷ் கனகராஜ் எந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ப்ரெஷரில் இருக்கிறாரு, சன் பிக்சர்ஸ் எந்த அளவுக்கு அவர் கூட்டு வந்து அந்த ஜெயிலர் செகண்ட் பார்ட்டோட அந்த வீடியோவை காட்டி உங்களோட படம் இதற்கு மேலே வசூல் செய்யணும், இதற்கு மேலே வந்து ஒரு பெரிய ஹைப் நீங்கள் கிரியேட் பண்ணணும் அப்படின்றத பற்றி பேசுனது சம்மந்தமாக நேற்று காலையில் நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம். நம்ம சொன்னது உண்மைதான் அப்படின்றத லோகேஷ் கனகராஜ் அவர்களே நேற்று மதியானம் ஒரு ட்வீட் போட்டு அவர் வந்து ஒத்துக்கிட்டார் அப்படின்னு தான் சொல்லணும். நேற்று வந்து ஜெயிலர் செகண்ட் பார்ட்டுக்கான அந்த ரிவ்யூஸ் வந்து அவர் போட்டிருந்தாரு. வாவ், தலைவர் பிளஸ் அனி பிளஸ் நெல்சா ஜிகிட்டு பிளாஸ்டோ பிளாஸ்ட் அப்படின்னு ஒரு போட்டிருக்காரு. எந்த அளவுக்கு அவர் வியந்து போயிருக்காரு அந்த வீடியோ பார்த்து அப்படின்றத அவரே வந்து பார்த்தீங்கன்னா வெளிப்படையாக அந்த ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. எந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அது இம்பாக்ட் ஏற்படுத்தியிருக்குன்றது இதுலேருந்து தெளிவாக தெரியுது. சன் பிக்சர்ஸ் அவர் கூட்டு பேசுனது உண்மைதான். ரெண்டு பேரோட படமும் பார்த்தீங்கன்னாக்கா போட்டி போடணும். அதை நேற்று நான் போட்டிருந்த அந்த வீடியோக்கான சுருக்கங்க தான். நீங்க ரெண்டு பேர் தான் இனிமேட்டு போட்டி தமிழ் சினிமால, ரஜினி இனிமேட்டு போட்டி கிடையாது யாருக்கும். உங்க ரெண்டு பேருக்குள்ளதான் போட்டி தமிழ் சினிமா பொறுத்த வரைக்கும். யார் வந்து எவ்வளவு அடிக்க போறீங்கன்றத பண்ணுங்க அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த பேசியிருந்தாங்க. அதோட இம்பாக்ட் தான் அது. ஸோ அடுத்தது முக்கியமான விஷயம்னாக்கா இந்த வீடியோ ரிலீஸ் ஆன வீடியோ பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்ல சூப்பராக வந்து ஒரு பத்து மில்லியன் வியூஸுக்கு மேலே போயிருந்தது. இப்போ வந்து கிட்டத்தட்ட பதினஞ்சு மில்லியன் வியூஸுக்கு மேலே இப்போ போயின்னு இருக்கு. பட்டை கிளப்பின்னு இருக்கு. ட்ரெண்டிங்லலாம் ட்விட்டர்லையும் சரி யூடியூப்லையும் சரி எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா பட்டை கிளப்பின்னு இருக்கு. குறிப்பாக நார்த் இந்தியா மீடியாக்கள்லாம் இந்த வீடியோ வந்து ரொம்ப புகழ்ந்து தள்ளியிருக்காங்க. அங்கே இருக்கக்கூடிய இன்ஃப்ளூயன்சர்ஸ், அங்கே இருக்கக்கூடிய ரிவ்யூவர்ஸ் எல்லாம் நார்த் இந்தியாவில் இருக்கலாம் என்ன சொல்றாங்கன்னா செமையான ஹைப் கிரியேட் பண்ணிருக்கு. சன் பிக்சர்ஸ் பக்காவா பிளான் பண்ணி பக்காவா பார்த்தீங்கன்னா அந்த மல்டிபிளெக்ஸ் கிட்டலாம் பேசி இப்பவே வந்து அந்த அந்த ஓடிடி பிரச்சனையெல்லாம் தீர்த்து பக்காவா ரிலீஸ் பண்ணாங்கன்னா தாராளமா அந்த படம் ஆயிரம் கோடி அடிக்கும்ன்றது இப்பவே அங்க இருக்கக்கூடிய மீடியாக்கள் பேச ஆரம்பிச்சிட்டாங்கன்னு தான் சொல்லணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயங்க. ஏன்னா நார்த் இந்தியாவில் ஒரு படம் ஹைப் கிரியேட் பண்றதுன்றது சாதாரணமா பண்ணவே முடியாது. அப்படி அதை ஹைப் கிரியேட் பண்ணிச்சுனாக்கா அதை பக்காவா அந்த ப்ரொடியூசர்ஸ் யூஸ் பண்ணிட்டாங்கன்னா கண்டிப்பா வேற லெவலில் சாதனை படைக்கும். அதுக்கு புஷ்பா செகண்ட் பார்ட் ஒரு மிகப்பெரிய எடுத்துக்காட்டு. சன் பிக்சர்ஸ் அதை விட மாட்டாங்கன்னு நினைக்கிறேன் இந்த படத்துல. பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ்.